ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட்டில் ஒரு பதினைந்து சென்ட் வீட்டு மனை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மனையோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து அடிக்கும் மேலே இருக்கிறனால மூணு சென்ட், நாலு சென்ட், ஐந்து சென்ட் அப்படின்னு மனையை நீங்கள் பிரிச்சும் கொடுத்துக்கலாம். பிரித்து கொடுக்குற எல்லா மனைக்குமே ஃப்ரண்டேஜ் பஞ்சாயத்து அப்ரூவல் ரோடு வசதியும் வந்துருங்க. சுற்றிலும் இவ்வளோ வீடுகளோட மைய பகுதியில் தாங்க இந்த பதினைந்து சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றூர் கல்லுப்பாலம் ஜங்ஷன்ல இருந்து இரவிபுதூர் கடை போகக்கூடிய மெயின் ரோடு பக்கத்துல தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த மனைக்கு இவங்க ஒரு சென்டின் விலை எவ்வளவு கேட்குறாங்கன்னா இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. மொத்தம் இதில் பதினைந்து சென்ட் மனை விற்பனைக்கு இருக்கு. மனையை நீங்கள் மூணு சென்ட், நாலு சென்ட், ஐந்து சென்டுன்னு பிரித்து கொடுத்தாலுமே ஃப்ரண்டேஜிலே பஞ்சாயத்து அப்ரூவல் ரோடு வசதியும் வந்துருங்க. தொண்ணூற்றி ஐந்து அடி ஃப்ரண்டேஜ் இருக்கிறனால உங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாகவே அமையுதுங்க. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு சென்டின் விலை இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆற்றூர் கல்லுப்பாலம் ஜங்ஷன்ல இருந்து இரவிபுதூர் கடை போகக்கூடிய மெயின் ரோட்டு பக்கத்துல தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வீடு வைக்கக்கூடிய அப்ரூவல் வீட்டு மனை தாங்க. வீடு வைப்பதற்கும் ஒரு சிறந்த மனை தாங்க இது.